மக்காச்சோளம் ஏன் சாப்பிட வேண்டும்? நீரிழிவு நோயாளிகள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. மக்காச்சோளம் ஒரு ஆரோக்கியமான தானியம். இது எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதோட பெரும்பாலான நபர்கள் பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன் அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றாங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச மக்காச்சோளத்தில் நார்ச்சத்து, விட்டமின்ஸ், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றங்கள் இது எல்லாமே இருக்கு. இதனுடைய நன்மைகள் பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துக்களுடைய நல்ல மூலமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கு சிறந்ததாக இருக்கு. மலச்சிக்கல் தவிர வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கொடுக்குது. இதில் இதயத்துக்கு ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்குது. மேலும் இதில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளும் இருக்கு. மக்காச்சோளத்தில் லூட்டின் மற்றும் ஜியாக்சன்ட் இருக்கு. இது ரெண்டுமே கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை உறிஞ்சுறதை குறைக்குது. இதன் காரணமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை சுலபமாக கட்டுப்படுத்தலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.